ஹாய், வணக்கம். எல்லோரும் நலம்தானே? ரத்தம் குறைவா? ஹீமோகுளோபின் குறைவா? சோர்வு, தலைச்சுற்றல் மாதிரி பிரச்சனைகள் இருக்குதா? என்ன சாப்பிட்டால் ஹீமோகுளோபின் வேகமாக அதிகரிக்கும் என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒன்று. பச்சை கீரைகள். பாலக்கீரை, முருங்கைக்கீரை, பசலைக்கீரை இந்த கீரைகள் இரும்புச்சத்து நிறைந்துள்ள முக்கியமான உணவாகும். பச்சை கீரைகளை தினமும் ஒரு கப் கீரையாவது உணவில் சேர்த்து வந்தால் ஹீமோகுளோபின் அளவு வேகமாக உயர்கிறது. இரண்டு. பீட்ரூட். பீட்ரூட்டில் உள்ள நைட்ரேட்டுகள் இரத்த ஓட்டத்தை சீராக்கும். இதை ஜூஸ் அல்லது சாலட்டாக எடுத்துக்கொள்ளலாம். மூன்று. பேரிச்சம்பழம். பேரிச்சை ஒரு நேச்சுரல் அயன் பூஸ்டர். மதிய உணவுக்கு பிறகு இரண்டு அல்லது மூன்று பேரிச்சம்பழம் எடுத்தால் எனர்ஜியும் ஹீமோகுளோபின் இரண்டுமே அதிகரிக்கும். நான்கு. மாதுளை. மாதுளையில் உள்ள பைட்டோநியூட்ரியன்ஸ் இரத்த சோகையை சரி செய்ய உதவும். காலை நேரத்தில் ஜூஸ் குடித்தால் மிகச்சிறந்தது. ஐந்து. எள்ளு. கருப்பு எள்ளு இரும்பு மற்றும் கால்சியம் நிறைந்தது. எள்ளு பொடி, எள்ளு லட்டு அல்லது சாதத்தில் எள்ளெண்ணெய் சேர்த்து சாப்பிட்டால் ஹீமோகுளோபின் இயற்கையாகவே அதிகரிக்கும். ஆறு. பூசணி விதைகள். பூசணி விதையில் ஜிங்க், அயன், மக்னீசியம் ஆகிய சத்துக்கள் நிறைந்துள்ளது. தினமும் ஒன்று ஸ்பூன் சாப்பிட்டாலே உடல் ஆரோக்கியம் மேம்படும். ஏழு. வெல்லம். சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம் பயன்படுத்தினால் இரத்தத்தில் உள்ள இரும்பு படிப்படியாக அதிகரிக்கும். அது இம்யூனிட்டி அதிகரிக்கும். எட்டு. பாதாம் மற்றும் முந்திரி. இவற்றில் புரோட்டீன், அயன் ஆகிய சத்துக்கள் நிறைந்தவை. இவற்றை நன்றாக ஊற வைத்து சாப்பிட்டால் இரத்த சோகை குறையும். ஒன்பது. பப்பாளி. பப்பாளி செரிமானத்தை சீராக்கி இரத்த உருவாக தேவையான நியூட்ரியன்ட்ஸை உடம்பு சரியாக எடுக்க உதவுகிறது. அதனால் ஹீமோகுளோபின் மெது மெதுவாக உயர்கிறது. பத்து. வாழைப்பழம். வாழைப்பழத்தில் உள்ள ஃபோலேட், விட்டமின் பி சிக்ஸ் ரத்தம் உருவாக முக்கிய பங்கு வகிக்கிறது. ஹீமோகுளோபின் குறைவாக இருப்பவர்களை இதை தினமும் சாப்பிட்டால் மிகவும் நல்லது. இந்த பத்து உணவுகளை தினமும் சிறிதளவு உணவில் சேர்த்து வந்தால் ஹீமோகுளோபின் மிக வேகமாக அதிகரிக்கும். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் மற்றும் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடல்நலம் தொடர்பான மேலும் பல யூஸ்ஃபுல் வீடியோஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்திடாதீங்க. உணவு மற்றும் ஆரோக்கிய குறிப்புகள் தேவைப்பட்டால் கருத்தில் சொல்லுங்கள். நன்றி.